Hi hello guys, welcome to Vaithegi lifestyle. Friends, எங்கள் வீட்டில் karthigai deepam எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து நல்லா சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. எப்படியெல்லாம் செஞ்சேன்னு, நான் எப்படியெல்லாம் செஞ்சேனோ அதே மாதிரி நீங்களும் ஒரே ஒரு டைம் மட்டும் செய்யுங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக karthigai deepam எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello guys, welcome to Vaithegi lifestyle. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து karthigai deepam எப்படி கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வீடெல்லாம் நேற்றே பெருக்கி நல்லா க்ளீனாக எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேங்க. எப்பயுமே ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு வெள்ளிக்கிழமெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அன்னைக்கு செய்யாதீங்க, முத நாளே செஞ்சு வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே அப்படி தாங்க செய்வேன். அதே மாதிரி தான் நேற்றே வந்து நான் வீடு க்ளீனிங் ஒர்க்கு, அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த சாமி பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே நான் நேற்றே எடுத்து எல்லாத்தையுமே நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த அகல் விளக்கு வந்து நம்ம வருஷம் வருஷம் வைப்போம் பார்த்தீங்களா, இந்த அகல் விளக்கை வருஷம் வருஷம் வைக்கிறத அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு வருஷத்தில் அந்த நம்ம அந்த karthigai deepam அன்னைக்கு புதுசாக ஒரு 3 விளக்கு அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக புது விளக்கு வாங்கி தாங்க ஆகணும். இதையும் அதே மாதிரி தாங்க நேற்றே எடுத்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு க்ளீனாக தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காமல் இருக்குங்க. அதுக்கான டிப்ஸ் தான் இது. இப்போ இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சாமி பூஜை பாத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த மஞ்சளில் வந்து இங்கே பாருங்கள், ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா. நாட்டு மருந்து கடைகள்லாம் கேட்டாக்கா கிடைக்குங்க. ஜவ்வாதுன்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஜவ்வாது வந்து கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஜவ்வாது போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்மளுடைய சாமி ரூமே நல்லா அப்படியே வாசனையோடு இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றல, பன்னீர் ஊற்றிருக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி பன்னீர் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாக்கா ஸ்மெல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மஞ்சளை ஃபஸ்ட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த பன்னீர் ஊற்றி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு கலக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அக்ஷய பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த அக்ஷய பாத்திரத்தில் நம்ம எப்படி எல்லாமே செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் இந்த ஃபுல் வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லி காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு இந்த மஞ்சளை எடுத்து இந்த பானையில் இந்த மேல் பக்கத்துலேயே ஃபுல்லாக இந்த மாதிரி தடவிக்கலாங்க. பானை வந்து அதே மாதிரி நல்லா காஞ்சி இருக்கணும், நல்லா ட்ரையாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஃபுல்லாக தடவிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு நல்லா தடவியாச்சு மஞ்சள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக குங்குமம் எடுத்து இந்த மாதிரி நான் கலக்கி வச்சுருக்கிறேன். ஒரு பட்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த பட்ஸில் வந்து இங்கே இந்த குங்குமத்தை நம்ம தடவிட்டு தொட்டுட்டு இந்த பானையில் வந்து இந்த ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாங்க. எதுக்காக இந்த குங்குமத்தை இது பட்ஸில் இந்த மாதிரி தண்ணி வச்சு வைக்கிறதுனா நம்மளுக்கு வந்து நல்லா ஒட்டி பிடிச்சி வருங்க. அதுக்காக தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வெறும் குங்குமமாக வைக்கும்போது அது எல்லாமே கொட்டிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எழுதிக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதை எழுதிட்டேன். இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக காயட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பூஜை பாத்திரம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பூஜை பாத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நான் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே அழகாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிலர்லாம் வந்து அப்படியே பொட்டு பொட்டாக வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வச்சாக்கா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு அழகாக இருக்காது. ஸோ இந்த மெத்தடில் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நான் ஃபுல்லாக வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் ரெண்டு பக்கமும் மஞ்சள் தடவிட்டு ஒரு பக்கம் மட்டும் குங்குமம் வச்சு காட்டியிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் குங்குமம் வைக்கும்போது பார்க்குறதுக்கே அப்படியே அழகாக இருக்குங்க. மஞ்சள் வச்சுட்டு அது மேலேயே அப்படியே மறுபடியும் அடுத்தது அது மேலேயே குங்குமம் வச்சிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ ஃபுல்லாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இந்த விளக்கு பாருங்களேன், பார்க்குறதுக்கு அப்படியே இவ்வளோ ஒரு அம்சமாக அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நம்மளுடைய பூஜை அறையே நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இப்போ மற்ற பூஜை பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சிடலாம். நான் ஃபுல்லாக வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ பூஜை பாத்திரம் எல்லாத்துக்குமே நான் வந்து சூப்பராக மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சுட்டேங்க. இப்போ இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய சாமி ஃபோட்டோஸ்க்கும் நல்லா அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. இப்போ இது எல்லாமே அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அகல் விளக்குக்கெல்லாம் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு அகல் விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து இந்த பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அகல் விளக்குக்கும் வந்து ஒன்று ஒன்றா நம்ம மஞ்சள் குங்குமம் அழகாக வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே இது இதுலேயே வச்சு கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா கையில் எடுத்துகிட்டு கூட நம்ம வச்சுக்கலாம் அழகாக. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் மஞ்சள் எல்லாம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ அகல் விளக்குக்கு எல்லாத்துக்குமே நான் சூப்பராக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. இப்போ இந்த அகல் விளக்கை அப்படியே கொஞ்சம் நல்லா காயட்டும், ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம இந்த அக்ஷய பாத்திரம், இந்த பானை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நம்ம இது எப்படி வந்து ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு கல்லுப்பு எடுத்துருக்குறேங்க. ஒரு 3 பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து நான் புது உப்பு, அதாவது ஃப்ரெஷ்ஷாக வாங்கின கல்லுப்பு எடுத்துருக்குறேங்க. இப்போ இந்த கல்லுப்பு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கைப்பிடியில் 3 கைப்பிடி எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து வீடியோவில் காட்ட முடியாதுன்றதுக்காக பவுலில் போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ கல்லுப்பு இதில் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா? மஞ்சள் எடுத்து இப்படி இந்த 3 டைம் வந்து இந்த மாதிரி மஞ்சள் இதில் போட்டுருங்க. அந்த அக்ஷய பாத்திரம் வைக்கிறதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் நகை பணம்லாம் வந்து நல்லா சேரும். அதுக்காக தான் இந்த அக்ஷய பாத்திரம் வைக்கிறது. அடுத்தது இங்கே பாருங்கள், குங்குமமும் அதே மாதிரி எடுத்து ஒரு 3 டைம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து ஒரு 3 டைம் இதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்தது ஜவ்வாது. நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வாது ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கோம். நாட்டு மருந்து கடையிலலாம் கேட்டால் கிடைக்கும் ஜவ்வாது. இந்த ஜவ்வாதும் அதே மாதிரி எடுத்து இதில் ஒரு 3 டைம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பானை உள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு நல்ல சக்தியெல்லாம் கிடைக்குங்க. அதனால தான் இதெல்லாம் ஆட் பண்ணுறது. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெட்டு எல்லோ எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் இங்கே பாருங்கள், நான் சொல்கிற இந்த பொருளெல்லாம் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஒரு 3 கிராம்பு எடுத்துருக்கிறேன். இந்த 3 கிராம்பு வச்சுக்கலாம். அடுத்தது 3 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த 3 ஏலக்காவும் இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஒரு மடிப்பு மடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது உள்ளே வந்து வச்சுட்டாங்க. இந்த ஏலக்காவும் கிராம்பும் வச்சுட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அடுத்தது காசுங்க. காசு வந்து நம்மக்கிட்ட 10 ரூபாய் இருந்தாக்க கூட வைக்கலாங்க. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். அதே மாதிரி இந்த காசு வந்து நம்ம மறுபடியும் எடுக்கும்போது எடுத்த உடனே செலவு பண்ணக்கூடாது. எடுத்து நீங்கள் வீட்டில் ஏதாச்சும் உண்டியல் வச்சுருந்தீங்கன்னா அந்த உண்டியலில் இந்த காசு போட்டிங்கன்னா காசு நல்லா சேரும். 501 ரூபாய் இதில் நான் வச்சுருக்குறேங்க. அடுத்தது நகைங்க. நகை வந்து அதே மாதிரி தான். நம்ம வீட்டில் எந்த நகை நம்ம ஒரு நகை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நகையை இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை அப்படியே இன்னொரு மடிப்பு மடிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சிட்டு இதை அப்படியே இந்த பானைக்குள்ளே நம்ம வச்சிடலாங்க. இதை எதுக்கு இந்த ப்ளவுஸ் பீட்டுக்குள்ளே வச்சு வைக்கிறதுனாக்கா, நம்ம உப்பு போட்டிருக்கிறோம்ல உள்ளே, ஸோ நம்ம அந்த காசு இதெல்லாம் வைக்கும்போது அரிச்சிரும். அதுக்காக தான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறது. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வைங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸ் பிட்டை அப்படியே இதுக்குள்ளே வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு மூடி இருக்குது பாருங்கள். இந்த மூடிலையும் நான் மஞ்சள் குங்குமம் இந்த பானைக்கு கரெக்டாக எந்த மூடி செட் ஆகுமோ அந்த மூடி கரெக்டாக எடுத்துக்கோங்க. அந்த மூடியை வந்து இந்த இதில் வச்சுட்டு பானை மேலே வச்சுட்டு அதே மாதிரி தாங்க நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா சாப்பாட்டுக்கு அரிசி, அந்த அரிசி எடுத்து இதில் அப்படியே ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் வந்து அரிசிக்காக இருக்கட்டும், அதே மாதிரி பணம் நகை எதுக்குமே எந்த ஒரு குறையுமே வராதுங்க. அதனால தான் இந்த அக்ஷய பாத்திரம் நம்ம வைக்கிறது அல்ல அல்ல குறையாமல் கிடைக்கும் அப்படின்றது தாங்க அக்ஷய பாத்திரம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு 3 டைம் அரிசி போட்டாச்சுங்க. இப்போ நம்மளுடைய அன்னபூரணி சிலை இருக்குது பார்த்தீங்களா, அன்னபூரணி சிலையை அப்படியே இது மேலே வச்சிடலாம். இங்கே பாருங்கள், அன்னபூரணி சிலையை வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இந்த கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கரண்டியில் வந்து ஒரு 2-3 அரிசி போட்டு வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இப்போ அக்ஷய பாத்திரம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். அக்ஷய பாத்திரம் ரெடி பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஈஸியான மெத்தடில் நம்ம அக்ஷய பாத்திரம் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அக்ஷய பாத்திரம் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறதுக்கு கீழே ஒரு பிளேட் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பிளேட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், வச்சாச்சு. அடுத்தது நம்ம பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசி இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் பச்சரிசி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாங்க. பரப்பி விட்டுட்டு இதுலேயும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக மஞ்சள், கொஞ்சமாக குங்குமம், அடுத்தது கொஞ்சமாக ஜவ்வாது, இது மூணுத்தையும் இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு 1 ரூபா காயின் இருக்குது பார்த்தீங்களா, 1 ரூபா காயின் எடுத்து அப்படியே இதில் வச்சிடலாம். இதில் 1 ரூபா காயின் வச்சுட்டு அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், காமாட்சி அம்மன் விளக்கு. அந்த விளக்கை அப்படியே இதில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், வச்சாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். எல்லாத்தையுமே எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ பூஜை சாமான் வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து சாமி ரூமில் அரேஞ்ச் பண்ணிடலாம். பூஜை ரூமில் இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு சாமியோடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து இதில் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ அந்த அக்ஷய பாத்திரம், அதுக்கப்புறம் விளக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம க்ளீனாக சூப்பராக அரேஞ்ச் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் நல்லா சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அகல் விளக்குக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு திரி போட்டுக்கலாம். திரியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்துலேயுமே வந்து திரி போட்டுக்கிறேன்.
இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஃபஸ்ட்டு திரியை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பராக விளக்கு தீபம்லாம் ஏற்றியாச்சுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அப்படியே ஒரு சூப்பராக மங்களகரமாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு வாசப்படியிலலாம் விளக்கு ஏற்றியாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு வாசப்படியிலலாம் சூப்பராக விளக்கெல்லாம் ஏற்றியாச்சுங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் பொங்கல் செஞ்சுருக்குறாங்க இன்றைக்கி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான karthigai deepam எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் கொண்டாடணும். உங்கள் வீட்டில் நீங்கள் karthigai deepam எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.